பாசிசம் என்ற சொல் திமுகவிற்கு மட்டுமே பொருத்தமானது என்றும் திமுக அரசு இரட்டை நிலைப்பாட்டுடன் ஆட்சி நடத்தி வருவதாகவும் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சித்துள்ளார். கோவை மாவட்ட வஉசி பூங்கா அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட விலையில்லா சுத்திகரிப்பு குடிநீர் வழங்கும் இயந்திரத்தை திறந்து வைத்தார் வானதி. அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவோர் கைது செய்யப்படுவது புதிது அல்ல என்றும், கருத்து சுதந்திரம் என்பதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக பதிவிடுவோர்களுக்கு கிடையாது எனவும் விமர்சித்தார். பாசிசம் என திமுக அரசை மக்கள் குறிப்பிடுவதாகவும், கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கே திமுகவினருக்கு மனமில்லை என்றும், திமுகவிற்கு எதிரான கருத்துக்களுக்கு வலைதளத்தில் லைக் போட்டால் கூட கைது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் வானதி குற்றம் சாட்டினார். திமுக அரசு இரட்டை நிலைப்பாடு கொண்ட அரசு எனவும், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு யாரெல்லாம் எதிர்ப்பாக இருக்கிறார்களோ அவர்களை கைது செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் எனவும் விமர்சித்தார். ஆளுநர் குறித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசனின் கருத்துக்கு இதுதான் அரசியல் நாகரிகமா என்றும் வானதி கேள்வி எழுப்பினார்.